நாம் நமது வாழ்நாளில் ஒரு நாளாவது சோட்டாணிக்கரை அம்மனின் பாடலையோ அல்லது அம்மனின் வரலாற்றையோ எங்கேயாவது கேட்டிருப்போம். ஆனால் ஒரு கேள்வி மனதுக்குள் எப்போதும் பதிலில்லாமல் இருக்கிறது. ஏன் சோட்டாணிக்கரையில் மட்டும் பேய் விரட்டப்படுகிறது? யாரும் சொல்லாத ஒரு மர்மமான பக்கத்தை திறக்கும் அந்த வரலாறு. யட்சி என்னும் அரக்கியின் பெயரை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? நம்மை உலுக்கும் உண்மைகளையும் இப்போது கேட்கவிருக்கிறோம். வாருங்கள், இந்த கதையின் வழியாக சோட்டாணிக்கரை அம்மனின் முழுமையான வரலாற்றையும் அம்மனின் கோபத்தையும் அரக்கியின் வாழ்க்கை வரலாற்றையும் மனதை கிழிக்கும் உணர்வுகளுடன் தெரிந்து கொள்வோம்.
அத்தியாயம் ஒன்று: மர்மத்தின் முதல் அழைப்பு.
டாக்டர் கல்யாணி தனது ஆய்வுக் கட்டுரைகளின் வழியே மட்டுமே உலகை புரிந்து கொண்ட ஒரு அறிவியலாளர். தொல்பொருள் ஆராய்ச்சியிலும் பண்டைய மத நூல்களின் ஆய்விலும் அவருக்கு நிகர் அவரே. ஆனால் அவரது கூரிய அறிவும் தர்க்க ரீதியான சிந்தனையும் கடந்த சில வாரங்களாக ஒரு புதிய சவாலை எதிர்கொண்டிருந்தன. ஒரு கனவு வெறும் கனவாக இல்லாமல் அவரது நிம்மதியை குலைத்துக் கொண்டிருந்தது. அது ஒரு கருப்பு வெள்ளை கனவு. ஒளி குறைந்த கோயில் மண்டபங்கள், அங்கு மெல்லியதாக ஒலிக்கும் மந்திரங்கள், நெய் விளக்குகளின் மங்கலான வெளிச்சம். அதையும் தாண்டி ஒரு பெண்ணின் குரல் மிக மெல்லியதாக துயரத்துடன் ஒலிக்கும். நான் இங்கிருக்கிறேன், என்னை காப்பாற்று. அந்த குரல் கல்யாணியின் உள்ளுக்குள் ஒருவித அச்சத்தையும் ஒருவித இனம் புரியாத ஏக்கத்தையும் எழுப்பியது. ஒவ்வொரு இரவும் அந்த கனவு தொடர்ந்தது. இறுதியாக ஒரு நாள் அந்த குரல் தெளிவாக ஒரு பெயரை உச்சரித்தது. சோட்டாணிக்கரை. முதலில் கல்யாணி இதை புறக்கணித்தார். ஆனால் சோட்டாணிக்கரை என்ற பெயர் அவரது மனதில் ஒருவித ஒளியை ஏற்றியது. சோட்டாணிக்கரை பகவதி அம்மன் கோயில் கேரளத்தின் புகழ்பெற்ற சக்தி பீடங்களில் ஒன்று. குறிப்பாக மனநலப் பாதிப்புகளுக்கு சிகிச்சை அளிக்கும் ஆலயம் என்ற பெருமையை கொண்டது. கல்யாணி தனது ஆய்வுகளில் இது போன்ற ஒரு தளத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை. அவரது மனம் இது வெறும் கனவல்ல, ஏதோ ஒரு அழைப்பு என்பதை உணரத் தொடங்கியது. நவீன அறிவியலின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட கல்யாணிக்கு ஆன்மீக விஷயங்களில் பெரிதாக ஆர்வம் இருந்ததில்லை. ஆனால் இந்த கனவு அவரது அறிவுக்கு புறம்பான ஒரு தளத்தில் விளையாடத் தொடங்கியது. அவரது கையில் இருந்த பண்டைய கேரள கோயில் கல்வெட்டுகள் பற்றிய ஆய்வுப் புத்தகத்தை மூடினார். அந்த புத்தகத்தின் முதல் பக்கத்தில் சோட்டாணிக்கரை கோயிலின் பழைய சிற்பம் ஒன்று கருப்பு வெள்ளையாக அச்சிடப்பட்டிருந்தது. அந்த சிற்பத்தில் இருந்த அம்மனின் கண்கள் கனவில் கண்டதை ஒத்திருந்தன. ஒருவித மிரட்சி, ஒருவித ஆழ்ந்த துயரம். நான் அங்கே போக வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார்.
இது ஒரு ஆய்வாக இருக்கலாம். கனவுகளுக்கும் பண்டைய வழிபாட்டு முறைகளுக்கும் இடையே உள்ள ஒரு தொடர்பு. இந்த சிந்தனைகள் தனது மனதிற்கு ஒரு சமாதானத்தை அளித்தன. சென்னை விமான நிலையத்திலிருந்து கொச்சி செல்லும் விமானத்தில் அமர்ந்திருந்தார் கல்யாணி. ஜன்னலுக்கு வெளியே மேகங்கள் ஒரு திரைச்சீலை போல விரிந்திருந்தன. அவர் தனது மடிக்கணினியை திறந்து சோட்டாணிக்கரை கோயில் பற்றிய தகவல்களை தேடினார். விக்கிபீடியாவில் கிடைத்த தகவல்கள் ஒரு சாதாரண கோயில் வரலாறு மட்டுமே. ஆதிசங்கரரின் வருகை, கொல்லூர் மூகாம்பிகையின் தொடர்பு, மனநலப் பிணிகளுக்கு அருளும் தெய்வம், இவை யாவும் பொதுவான தகவல்கள். ஆனால் கனவில் கேட்ட அந்த குரல், அந்த துயரம் எங்கும் பதிவாகவில்லை. இது வெறும் ஒரு சாமானியமான கோயில் அல்ல என்பதை அவரது உள்ளுணர்வு கூறியது. கொச்சி விமான நிலையத்திலிருந்து ஒரு வாடகை காரை அமர்த்தி சோட்டாணிக்கரையை நோக்கி பயணித்தார் கல்யாணி. நகரத்தின் இரைச்சல் படிப்படியாக குறைந்து தென்னை மரங்களின் நிழல் படர்ந்த சாலைகள் அவரை வரவேற்றன. காற்று மண்டலத்தில் கோயில்களின் ஊதுவத்தி வாசனையும் மரங்களின் வாசனையும் கலந்திருந்தது. அன்று ஒரு மதிய நேரம். கோயிலுக்குச் செல்லும் சாலைகள் ஆரவாரமில்லாமல் அமைதியாக இருந்தன. தொலைவில் கோயிலின் உயரமான கோபுரம் கண்ணில் பட்டது. அதன் மீது பறக்கும் கொடி காற்றில் அசைந்து ஒருவித அமானுஷ்யமான உணர்வை அளித்தது. கார் கோயிலின் அருகாமையில் வந்து நின்றது. கல்யாணி காரிலிருந்து இறங்கிய போது மண் சாலைகள் காலடிக்கு மென்மையாக அழுந்தின. வெப்பம் சற்று தணிந்திருந்தது. கோயிலின் பிரதான வாசலை அடைந்தார் கல்யாணி. உயரமான மரக்கதவுகள் பழங்கால கலைநயத்துடன் செதுக்கப்பட்டிருந்தன. வாசலின் இருபுறமும் கோயில் பாதுகாவலர்கள் அமர்ந்திருந்தனர். அவர்கள் கல்யாணியை ஏறிட்டு பார்த்தனர், ஒருவித சந்தேகத்துடன். இது ஒரு சுற்றுலாத்தலம் அல்ல, பக்தர்களின் புனித யாத்திரைக்கான இடம் என்பதை அவர்களின் பார்வை உணர்த்தியது. உள்ளே நுழைந்ததும் கோயில் வளாகம் அமைதியாகவும் அதே சமயம் ஒருவித கம்பீரத்துடனும் இருந்தது. கோயிலின் சுவர்கள் காலம் தந்த நிற மாற்றங்களுடன் எண்ணற்ற கதைகளை உள்ளே பொதிந்து வைத்திருப்பதைப் போல் காட்சியளித்தன. தூண்களில் பொறிக்கப்பட்டிருந்த சிற்பங்கள் ஒவ்வொரு பார்வையிலும் ஒரு புதிய அர்த்தத்தை அளித்தன. பிரதான சன்னதியை நோக்கி நடந்தார் கல்யாணி. அங்கிருந்த கூட்டம் குறைவே. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் சிலர் பித்து பிடித்தது போல சிரித்துக் கொண்டும், சிலர் கண் கலங்கிக் கொண்டும், சிலர் மௌனமாக ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டும் இருந்தனர். அவர்களின் முகங்களில் ஒருவித வேதனையும் அதே சமயம் நம்பிக்கையும் கலந்திருந்தது. இவர்களை குணப்படுத்த அம்மனுக்கு என்ன சக்தி இருக்கிறது? இந்த கேள்வி கல்யாணியின் மனதில் ஓடியது. சன்னதிக்கு வெளியே ஒரு பெரிய ஆலமரம். அதன் விழுதுகள் வானத்திலிருந்து மண்ணை நோக்கி படர்ந்திருந்தன. அந்த மரத்தின் அடியில் வயதான ஒருவர் அமர்ந்திருந்தார். அவரது கைகளில் ஒரு பழைய ஓலைச்சுவடி இருந்தது. அவரது கண்கள் மரத்தின் விழுதுகளைப் போலவே ஆழமாகவும் நீண்ட அனுபவங்களின் அடையாளமாகவும் இருந்தன. அவர் ஒரு பூசாரியாக இருக்கலாம் என்று கல்யாணிக்கு தோன்றியது.
கல்யாணி மெதுவாக அவர் அருகில் சென்றார். ஐயா என்று மெல்லிய குரலில் அழைத்தார். அந்த பெரியவர் நிமிர்ந்து பார்த்தார். அவரது முகம் சுருக்கங்கள் நிறைந்திருந்தாலும் ஒருவித அறிவார்ந்த ஒளியுடன் பிரகாசித்தது. யாரம்மா நீ? எங்கிருந்து வருகிறாய்? அவர் மலையாளத்தில் கேட்டார். ஆனால் அவரது குரல் தமிழில் பேசும் திறன் கொண்டவர் என்பதை உணர்த்தியது. நான் டாக்டர் கல்யாணி, சென்னையிலிருந்து வருகிறேன். நான் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். இந்த கோயில் பற்றி ஆய்வு செய்ய வந்திருக்கிறேன் என்று பதிலளித்தார் கல்யாணி தமிழில். ஆய்வா? அந்த பெரியவர் புன்னகைத்தார். இந்த கோயிலின் வரலாறு கல்வெட்டுகளிலும் ஓலைச்சுவடிகளிலும் மட்டுமில்லை அம்மா. அது ஒவ்வொரு கல்லிலும் ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு பக்தரின் கண்ணீரிலும் புதைந்துள்ளது. அவரது வார்த்தைகள் கல்யாணியை சிந்திக்க வைத்தன. நான் கோயில் வரலாறு பற்றி படிக்க வந்தேன். ஆனால் கனவில் ஒரு அழைப்பு வந்தது. ஒரு பெண்ணின் குரல் உதவி கேட்டது. அந்த பெரியவர் கண்களை சுருக்கி கல்யாணியை பார்த்தார். கனவா? இந்த கோயிலுக்கு ஒரு அழைப்பு வந்தவர்கள் பலர் உண்டு. ஆனால் கனவின் மூலமாகவா? அவரது புருவங்கள் சற்றே உயர்ந்தன. அந்த குரல் என்ன கேட்டது? நான் இங்கிருக்கிறேன், என்னை காப்பாற்று என்று அந்த குரல் கேட்டதை கல்யாணி தயக்கத்துடன் சொன்னார். அந்த பெரியவரின் முகத்தில் ஒருவித வேதனை படர்ந்தது. அவர் நீண்ட பெருமூச்சு விட்டார். அது அது ஒரு பழைய கதை அம்மா. இந்த கோயிலின் உண்மையான வரலாறு, பலரும் அறியாத, சிலரும் அறிய விரும்பாத வரலாறு. எனக்கு தெரிய வேண்டும் ஐயா. கல்யாணியின் குரலில் ஒருவித அவசரம். இந்த கனவு என்னை அமைதியாக இருக்க விடுவதில்லை. அந்த பெரியவர் ஒரு கணம் மௌனமாக இருந்தார். பின்னர், என் பெயர் கோபாலன். நான் இந்த கோயிலின் மூத்த பூசாரி. பல தலைமுறைகளாக இந்த கோயிலுக்கு சேவை செய்து வருகிறேன் என்றார். இந்த கதையை நான் உனக்குச் சொல்கிறேன். ஆனால் அது வெறும் வரலாறு அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. கோபாலன் தான் வைத்திருந்த ஓலைச்சுவடியை தடவினார். இந்த பண்டைய ஓலைச்சுவடியில் அந்த குரலின் ரகசியம் புதைந்துள்ளது. இந்த அம்மன் சன்னதிக்கு வருபவர்கள் மனநலப் பிணிகளிலிருந்து குணமாகிறார்கள் அல்லவா? ஆனால் ஏன்? அதற்கு பின்னால் ஒரு இருண்ட கதை இருக்கிறது. அவரது வார்த்தைகள் கல்யாணியின் ஆர்வத்தை தூண்டின. எந்த இருண்ட கதை ஐயா? யட்சி என்ற அரக்கியின் கதைதானே இங்கு பிரபலம்? கோபாலன் புன்னகைத்தார். யட்சியின் கதை என்பது ஒரு வெளிப்படையான முகமூடி அம்மா. உண்மையான ரகசியம் வேறு. யட்சி ஒரு சிறிய பகுதி மட்டுமே. இந்த அம்மன் இங்கே குடிகொண்டதற்கு வேறு ஒரு காரணம் இருக்கிறது. அவர் தனது கண்களை மூடிக்கொண்டார்.
பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி ஓர் அடர்ந்த வனமாக இருந்தது. மாடுகளும் காட்டு விலங்குகளும் மேயும் இடம். அப்போது ஒரு மாடு மேய்க்கும் சிறுவன், அவன் பெயர் கண்ணன். அவன்தான் இந்த சன்னதியை கண்டுபிடித்தான். ஆனால் அவன் ஒரு சாதாரணமான சன்னதியை கண்டுபிடிக்கவில்லை. அவன் ஒரு ரகசியத்தை கண்டுபிடித்தான். கோபாலன் தனது கண்களை திறந்தார். அவரது பார்வை தூரத்தில் உள்ள கோயிலின் சன்னதியை நோக்கி குறிவைத்தது. அந்த ரகசியம் இந்த கோயில் எழுப்பப்பட்டதன் உண்மையான நோக்கத்தை விளக்கும். ஆனால் அந்த ரகசியம் ஒரு காலத்தில் இந்த கிராமத்தை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு சென்றது. கல்யாணிக்கு கை கால்கள் நடுங்கின. இது வெறும் ஒரு கதை அல்ல. இது அவளின் கனவுடன் தொடர்புடையது. தயவு செய்து சொல்லுங்கள் ஐயா, நான் கேட்கத் தயாராக இருக்கிறேன். கோபாலன் தனது கைகளை நீட்டி கல்யாணியின் கையை பிடித்தார். அவரது கைகள் குளிர்ந்து ஒருவித அதிர்வை வெளியிட்டது. முதலில் நீ கோயிலுக்குச் சென்று அம்மனை வணங்கி வா. நீ வந்த நோக்கம் எதுவாக இருந்தாலும் அம்மனின் ஆசி இல்லாமல் இந்த கதையின் ஆழத்தை நீ புரிந்து கொள்ள முடியாது. அவர் தனது ஓலைச் சுவடியை பத்திரமாக மடித்து வைத்துக் கொண்டார். நீ சன்னதிக்குச் சென்று வரும் வரை நான் இங்கேயே உனக்காக காத்திருக்கிறேன். பின்னர் இந்த கதையின் முதல் அத்தியாயத்தை நான் உனக்குச் சொல்கிறேன். அது ஒரு மர்மத்தின் ஆரம்பம். கல்யாணிக்கு ஒருவித குழப்பம், பயமும் ஆர்வமும் அவளை ஆட்கொண்டன. இந்த கோயிலில் ஏதோ ஒரு அசாதாரண சக்தி இருக்கிறது என்பதை அவள் உணரத் தொடங்கினாள். கோபாலனின் கண்கள் ஏதோ ஒரு பண்டைய ரகசியத்தை மறைத்து வைத்திருப்பதைப் போல் தோன்றின. அவர் ஏன் தன் கனவைப் பற்றி கேட்டபோது அவ்வளவு ஆழமாக பெருமூச்சு விட்டார்? பிரதான சன்னதியை நோக்கி நடந்தாள் கல்யாணி. மெல்லிய மணி ஓசையும் மந்திர உச்சாடனைகளும் காற்றில் மிதந்தன. அம்மனின் கருவறைக்குள் நுழைந்தாள். இருட்டிற்குள் ஒரு ஒளி. நெய் விளக்குகளின் வெளிச்சத்தில் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் சிலை ஒருவித கம்பீரத்துடனும் அதே சமயம் ஒருவித துயரத்துடனும் காட்சியளித்தது. அம்மனின் கண்களில் தான் கனவில் கண்ட அதே துயரம் படிந்திருந்ததை கல்யாணி கவனித்தார். திடீரென ஒரு கண நேரம் அம்மனின் கண்கள் அவளை நேராக பார்ப்பது போலத் தோன்றின. ஒரு குளிர்ச்சியான அதிர்வு அவளது உடலை தாக்கியது. அதே நேரத்தில் அவளது காதுகளில் அதே மெல்லிய குரல் ஒலித்தது. நீ வந்துவிட்டாய். நான் இங்கே இருக்கிறேன். கல்யாணி ஒரு கணம் திகைத்து நின்றார். இது வெறும் மனப்பிரமையா? அல்லது அம்மன் அவளிடம் பேசுகிறாரா? அவரது அறிவியல் மனம் இதை ஏற்க மறுத்தது. ஆனால் அவரது உள்ளுணர்வு இதற்கு வேறு ஒரு அர்த்தம் இருப்பதாக கூறியது. வெளியே வந்தபோது சூரியன் மறையத் தொடங்கியிருந்தது. மேற்கு வானம் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ணங்களில் தீப்பற்றி எரிந்தது. கோபாலன் இன்னும் ஆலமரத்தின் அடியிலேயே அமர்ந்திருந்தார். கல்யாணி அவரது அருகில் வந்ததும், அம்மன் உன்னிடம் பேசினாளா என்று கேட்டார்.